ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் தில்லை சிறு சித்திரக்கூடம். இதில் தில்லை சிறு சித்திரக்கூடத்துள்ளானேன்னு முழுசாக எழுதியிருப்பார். இந்த பாசுரங்கள் ரொம்ப சுலபமானவை. சாதாரணமாக ஊரின் பெருமையை பேசுகின்ற திருமங்கை ஆழ்வார் இந்த ஊரின் பெருமையை சற்று குறைவாக பேசுவார், பெருமானை பற்றி அதிகமாக பேசுவார். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அனுபவிக்கலாம். எப்படி இருக்குது? வாட மருதிடை போகி மல்லரை கொன்று மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு, ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரை கன்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே, தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? மருதிடை மருத மரங்கள் வாட வாழும்படியாக அவற்றின் இடையே போய் மல்லர்களை கொன்று ஒக்கலித்திட்டு, ஒக்கலித்திட்டுனா ஒரு வெற்றி கோஷம் செய்தான். ஆடல் நல்பா உடைத்து, வேற ஒன்றும் இல்லை, கேசி என்கிற அந்த குதிரையை அழித்தான். ஆயர் ஆனிரை கன்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன். அதான் ஆயர்களுடையதும் ஆனிரைகளுடையதும் ஆன இடரை தீர்ப்பதற்காக மழை காத்தான். அவன் வருகின்றான். சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. திருச்சித்திரம் இல்லை, சித்திரக்கூடத்து உள்ளானே. இந்த சேடுயர் பூம்பொழில்னா வானளாவிய மரங்கள் நிறைந்த பொழில்னு அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கலித்திட்டு, ஆடல் நல்மா உடைத்து ஆயர் ஆனிரை கன்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும், வண்டுன் பூமகள் நாயகன் என்றும் வலங்கெழு கோவியர் பாடி மலர் தூவ வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை, பூதனையின் நஞ்சு தடவிய அவருடைய கொங்கையை உண்ட அந்த பிள்ளை இருக்கிறானே, பரிசு இது என்னால். அவன் பரிசுன்னா அவனுடைய தன்மை, அவனுடைய சுபாவம் என்ன என்று சொன்னால் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். மாநில மாமகள் மாதர் கேள்வன், பூமி பிராட்டியினுடைய கேள்வன் அவன், இவன் என்னும் அப்படின்னு சொல்லுவா. வண்டுன் பூமகள் நாயகன் என்னும், வண்டுகள் நிறைந்த பூமகள், வண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துன்னு இருக்கார், பூமகள்னா தெரியும். லக்ஷ்மி பிராட்டியின் நாயகன் என்னும் வளங்கெழு கோவியர் பாடி மலர் தூவ, வளம்பி வளங் வளங்கள் பெற்ற கோவியர்னா கோபியர்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை உலகத்தில் உள்ளோர்னு புரிஞ்சுக்கலாம். பாடி மலர் தூவ வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். பேய் மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதற்கேள்வன் இவன் என்றும், வண்டு உன் பூமகள் நாயகன் என்றும் வலங்கெழு கோவியர் பாடி மலர் தூப வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பண்டு இவன் வெண்ணை உன்றான் என்ன ஆட்சியர் கூடி இழிப்ப எண் திசையோறும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பண்டு முன்னொரு நாள் கண்ணனாக இவன் வெண்ணை உண்டான் என்ன ஆட்சியர் கூடி இழிப்ப, இவன் வெண்ணையை திருடி உண்டான் என்று ஆட்சியர்களால் இகழப்பட்டான் இவன். எண் திசையோறும் வணங்க இணை மருதூடு நருந்திட்டு, இணைந்திருந்த இரண்டு மருத நடங்க மருத மரங்களின் நடுவே நடந்திட்டுன்னு போட்டிருக்காங்க. அவன் தவழ்ந்திட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நடந்துட்டு அதை எண் திசையோறும் வணங்க, எட்டு திக்குகளிலும் உள்ளவர்கள் எல்லோரும் வணங்கும்படியாக இவ்வாறு மருத மரங்களின் இடையே தவழ்ந்தான்.
அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு. அண்டரும்னா பூமியில் இருப்பவர்கள் தேவர்கள், இவர்களெல்லாம் ஆயிர நாமத்தோடு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி திண்டிரல் பாட வருவான். அவனுடைய கம்பீரத்தை பாடிக்கொண்டு வரும்படியாக, அவனுடைய கம்பீரம் புலப்படும்படியாக வருவான். சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பண்டு இவன் வெண்ணை உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப எண்திசையோரும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. வளைக்கை நெடுங்கண் மடவார் ஆட்சியர் அஞ்சி அழைப்ப தழைத்தவிழ்த்தாவரை பொய்கை தண்டடம் பூக்கு அண்டர்காண முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்று அது வாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. காளிய மர்தனத்தை பற்றி சொல்கிறார். வழக்கை நெடுங்கண் மடவார் ஆட்சியர் அஞ்சி, வழக்கென வளைய அணிந்திருக்கிற கைகளை உடைய ஆட்சியர்கள் கண்ணா அங்கே போகாதேன்னு பயந்துட்டே இருக்கா. அஞ்சின்னு பயப்படும்படியாக அழைப்ப போகாதே என்று சொல்கிறார்கள். தழைத்தவிழ்த்தாமரை பொய்கை தண்டடம் பூக்கு அண்டர்கான, அண்டர்கான உலகத்தில் உள்ளோர்களெல்லாம் காணும்படியாக அந்த தாமரை மலர்ந்த அந்த காளியன் பொய்கையிலே புகுந்தான். முளைத்த எயிற்று அழல் நாகத்து, அதுக்கு நாக காளியனுக்கு பல் முளைச்சிருக்கு, அது நெருப்பு மாதிரி இருக்கு. எயிற்று அழல் நாகத்து புரிஞ்சு, முளைத்தெழுந்த அழல் நாகத்து அனலை கக்குகின்ற அந்த காளியன்னே புரிஞ்சுக்கோ. உச்சியில் நின்று அது வாட காளியன் வாடும்படியாக திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வளைக்கை நெடுங்கண் மடவார் ஆட்சியரஞ்சி அழைப்ப தலை தவிழ்த்தாமரை பொய்கை தந்தடம் பூக்கு அண்டர்கான முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்று அது வாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே.
பருவக்கருமுகில் ஒத்து முத்துடை மாகடல் ஒத்து அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்து இனமால் விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பெருமாள் எப்படியெல்லாம் இருக்கான்னு சொல்கிறார் பாருங்க. பருவக்கருமுகில் ஒத்து, பருவன்னா மழைக்கால கருமையான மேகத்தை ஒத்திருக்கிறான். அப்புறம் முத்துடை பாகடல் ஒத்து, முத்துக்கள் இருக்கிற பெரிய கடல் போன்று இருக்கிறான். அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து, ஆயிரம் அருவித்திரள் திகழ்கின்ற அருவி மலைன்னா அருவி கொட்டின்னு இருக்கும், அது ஆயிரம் அருவி இருக்கான். அந்த திரள் ஒரு கோஷ்டியாக இருக்கிற அப்படி ஒரு பெரிய பொன்மலை மாதிரி இருக்கிறான் பெருமான். கருங்குழல் ஆட்சி திறத்து, வேறொன்றும் இல்லை, நப்பின்னையின் நப்பின்னையின் பொருட்டு இனமால் விடை செற்று எழுது எருதுகளை செற்று தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஆண்டாள் வீதியார வருவானை அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பருவக்கருமுகில் ஒத்து முத்துடை மாகடல் ஒத்து அருவித்திரள், கரெக்டாக அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்து இனமால் விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான் உய்யப் பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தே வரும் வணங்க அணங்கெழு மாமலை போல தெய்வ புல்டேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அவன் அம்பு எய்ய இலங்கை சிதைந்தது, அதான் அர்த்தம். எய்ய சிதைந்தது இலங்கை, இப்படி கூட படிக்கலாம். அவன் எய்ய இலங்கை மலங்க சிதைந்தது, இலங்கை மலங்கி போயிடுது. மலங்கி போயிட்டுனா பயன் பயந்து சிதைந்து போயிற்று. வருமழை காப்பான் உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி, ஆனிரை உய்ய ஆயர்பாடி உய்யும்படியாக பருவரை தாங்கி கோவர்த்தனகிரியை தூக்கி பருமழை காப்பான், மழையை நிறுத்தி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி, உங்களால் அர்த்தம் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். என்று ஏத்தி வையத்தேவரும், வையத்தேவர்னா யார்? இந்த பூமியில் உள்ள நல்லவர்கள். வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போல, அழகிய பெரிய மலை போல தெய்வ புள்ளேறி வருவான். தெய்வப்புள் கருடனில் ஏறி வருவான். சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க பருமழை காப்பான், வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தேவரும் வணங்க அணங்கழு மாமலை போலே வையப்புள் தெய்வப்புள்ளேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்டானே. ஆவர் இவை செய்தறிவார் அஞ்சன மாமலை போலே மேவு சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அழகாய காவிமலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வருவான். தேவர் வணங்கு தன் தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. ஆவர் இவை செய்து அறிவான். இவனை தவிர்த்து வேறு யார் இந்த காரியத்தெல்லாம் செய்வான்னு புரிஞ்சுக்கணும். அஞ்சன மாமலை போல, பெரிய மையால் செய்த மலை போல, மை அஞ்சனம்னா மலை, மை, அஞ்சன மாமலை போல ஒரு கருமலை போல மேவு சினத்து அடல் வேழம் வீழ, அவ பெரிய கருமையான அடல் வேழம் நம்மை துன்புறுத்தக்கூடிய யானை அது அழியும்படியாக அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சினத்து, அது கோபம் வேற இருக்குது. அஞ்சன மாமலை போல மேவு சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அதை கோவித்து அழகாய காவி மலர் நெடுங்கண்ணார் கைதொழ, காவி மலர் நெடுங்கண்ணார் அப்படின்னா காயாம்பூ போன்ற கண்களுடைய பெண்கள் வணங்கும்படியாக வீதி வருவான்.
தேவர் வணங்கு தேவர்களால் வணங்கப்படுகின்ற தன் குளிர்ச்சியான தில்லை திருச்சித்திரக்கூடத்துள்ளானே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆவர் இவை செய்து அறிவார் அஞ்சன பாபலை போலே மேவிசினத்து அடல் வேழம் வீழ புனிந்து அழகாய காவி மலர் நெடுங்கணார் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் தில்லை சிறு தில்லை சித்திரக்கூடத்து உள்ளானே. ஆயிடுதா? பொங்கி அமரில் ஒருகால் பொன் பயரோனை வெறுவ அங்கு அவன் ஆகம் அலைந்திட்டு ஆயிரம் தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பொங்கி அமரில் ஒருகால் பொன் பயரோனை வெறுவ, பொன்பயரோன் ஹிரண்யன் அவன் பயப்படும்படியாக பொங்கி ரொம்ப ரொம்ப கோபமாக சண்டை செய்ய ஆரம்பித்தான் ஒருகால். அது அர்த்தம் புரியும். அங்கு அவன் ஆகமம் அலைந்திட்டு அவனுடைய மார்பை பிளந்து அதன் உள்ளே அலைந்தான். அலைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட, திடீர்னு அவனுக்கு ஆயிரந்தோள் வேறு வந்துடுத்து. அதுக்கு மேலே பைங்கண் இரண்டு எரிகான்ற பெரிய கண் இருக்கே அது நெருப்பை கக்குகிறது. எரி என்ன நெருப்பு, கான்றன கக்குகிறது. நீண்ட எயிற்றோடு பெரிய பற்களோடு பேழ்வாய் அப்படின்னா ரொம்ப பெரிய வாய், அகலமான வாய் வேற, பெரிய வாய் வேற. சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பொங்கி அமரில் ஒரு கால் பொன் பயரோனை வெறுவ அங்கு அவன் ஆகம் அலைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. கருமுகில் போல்வதோர் மேனி கையற ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழ் உலகும் தொழுது ஏத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே.
கருமுகில் போல்வதோர் மேனி, அவனுடைய உடம்பு கருமுகில் போன்றிருக்கிறது, கருமையான மேகம் போன்றிருக்கிறது. கையன ஆழியும் சங்கும், அவன் கையில் சங்கும் சக்கரமும் இருக்குங்கிறது ரொம்ப அழகாக இருக்கார். கைய ஆழியும்னா சக்கரம், கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ, விரல்னா கம்பீரமான கம்பீரமான தேவர்கள் சூழ ஏழு உலகம் தொழுது ஏத்த, எல்லா உலகம் தொழுது ஏத்தும்படியாக. ஒரு மகள் ஆயர் மடந்தை, ஒரு மகள் அவனுக்கு பட்ட மகிழ்ச்சிகள் பல, எத்தனை பேரும் சொல்ல வர. ஆயர் மடந்தையான நப்பின்னை ஒரு பட்ட மகிழ்ச்சி, ஒருத்தி நிலமகள் இன்னொரு பட்ட மகிழ்ச்சி பூமி பிராட்டி, ஒற்றை மற்றை திருமகளோடும், அப்புறம் இன்னொன்று இன்னொரு பட்ட மகிழ்ச்சி லக்ஷ்மி பிராட்டி, இவர்களோடு வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். கருமுகில் போல்வதோர் பேணி கையன ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுது ஏத்த ஒரு மகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகளோடும் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. எப்படி வாங்க. தேனமர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊன் அமர் வேல் கலிகன்றி ஒண்டமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினைதானே. சாரி. தேனமர் பூம்பொழில் தில்லை, தேன் நிறைந்திருக்கிற சோலைகள் சூழ்ந்த தில்லை திரு தில்லை சித்திர கூடம் அமர்ந்த திரு வந்துடுறது நமக்கு பழைய பாசுரத்தில் இருக்கிறதுனால தில்லை சித்திர கூடம் அமர்ந்த அர்த்தமாகுது. வானவர் தங்கள் பிரானை அர்த்தமாகுது. அப்படி தேவாதி தேவனை மங்கையர்கோன் திருமங்கை மன்னன், அவன்கிட்ட வேற என்ன விஷயம்? மறுவார் ஊனமர்வேல், மறுவார் அவனுக்கு எதிரியானவர்களுடைய ஊனமர்வேல், அவர்களுடைய ஊன் அதில் அதில் அவனோட என்ன சொல்ற ரத்தம் கூட புரிஞ்சுக்கலாம். அதில் அமைந்திருக்கிற வேல், அந்த வேலில் எதிரிகளுடைய ரத்தம் தோய்ந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். மறுவார் ஊனமர் வேல் கலிகன்றி திருமங்கையாழ்வார் அவருடைய ஒண்டமிழ் ஒன்பதோடு ஒன்றும் அழகிய இந்த பத்து பாசுரங்களையும் தான் இவை கற்று வல்லார் மேல், இவற்றை கற்று அனுபவிப்பவர்கள் மேலே சாரா தீவினை தானே. தீவினைகள் அவரை அணுகாது, அவர்களிடம் வராது அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். தேனமர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர்வேல் கலியன்றி ஒண்டமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.